ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எப்படி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நிறையா அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம், ஒரு மாதமான உங்ககிட்ட வந்து நிறைய அமௌண்ட் எப்படி மிச்சப்படுத்தலாம், அதை மிச்சப்படுத்துகிற அமௌண்ட்டை வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு ஆர்டியாவோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை கோல்டாவோ வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மந்த்லி வந்து பட்ஜெட் பிளான் பண்ணுங்கள். மந்த்லி பட்ஜெட் பிளான் பண்ணாலே உங்களுக்கு வந்து எவ்வளோ எப்படி எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறது வந்து தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே புது துணி எடுக்கும்போது கண்டிப்பாக சேல் இருக்கிற ஷாப்பில் போய் எடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற ஐட்டம் இருக்குல்ல, விம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டிஐஒய் வீட்டிலே வந்து வினிகர், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் லெமன், இது மூணும் போட்டு நீங்களே ஒரு க்ளீனர் ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சப்படுத்தலாம். காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து லோக்கல் ஷாப் யூஸ் பண்ணலாம். மால்க்கு, சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போக தேவையில்லை. ஹோல்சேல் கடைகளை ப்ரிஃபர் பண்ணலாம். வீக்கெண்ட் ஆச்சு வெளியே போகணுன்னு நினைக்கிறீங்கன்னா, நிறைய அமௌண்ட் செலவாகுதுன்னு நினைக்கிறீங்கன்னா இங்கே பார்க்கு, பீச்சு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகலாம். கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து கற்றுக்கணும். குக்கிங் நல்லா குக் பண்ணுறீங்கன்னா குக் பண்ணி சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து டெய்லரிங் கற்றுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. Thank you.